அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தீய உணர்வுகளிலே இருந்து பாதுகாப்பு தேடுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது ஏற்படும் தீங்கிலே இருந்து பாதுகாப்பானாக என்று பிரார்த்திப்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4402 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்களிடம் காணப்படுகின்ற எதிர்மறையான அம்சங்களை மட்டும் நாம் பார்த்து கொண்டிருந்தால் விரைவில் நிராசையடைந்து விடுவோம். வாழ்க்கை வாழ முடியாத அளவு நெருக்கடியானதாக ஆகிவிடும். எதிர்மறையான அம்சத்தின் தன்மைக்கேற்ப அதனை கண்டும் காணாமல் விடுவதினால்தான் நன்மை இருக்கின்றது. பொறாமையோ காழ்ப்புணர்ச்சியோ உச்சத்தை அடைந்துவிட்டால் அறிவு மழுங்கிவிடும். அவற்றை தணிப்பதற்கே அவர்களுடைய பெருமாறியான நேர காலங்கள் செலவாகிவிடும். அவற்றை தணிப்பதே அவர்களுடைய முதன்மையான நோக்கமாகிவிடும். உறவினர்கள், உற்ற நண்பர்கள் என்று பாராமல் தங்களுக்கு இழப்பு ஏற்படும் என்பதையும் யோசிக்காமல் அவர்கள் தீங்கிழைக்க முற்படுவது உண்டு. மனித மனங்களிலே நிகழும் இவ்வகையான கொதிநிலையை அது ஏதேனும் ஒரு வடிவிலே வெளிப்பட்டாலோ அன்றி நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அவற்றினால் ஏற்படுகின்ற தீங்கிலே இருந்து நம்மை படைத்த இரட்சகனிடத்திலே பாதுகாவல் தேட முடியும். அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் அதற்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. யாரையும் முழுவதுமாக நல்லவர் என்றோ முழுவதுமாக தீயவர் என்றோ நம்மால் கூறிவிட முடியாது. நாம் நல்லவர் என்று நம்புகின்ற சிலரிடமிருந்து வெளிப்படுகின்ற சில விஷயங்கள் நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கலாம். நாம் தீயவர்கள் என்று கருதும் சிலரிடம் வெளிப்படுகின்ற நற்செயல்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தலாம். சில சமயம் நற்பண்புகள் மிகைத்திருக்கலாம், சில சமயம் தீய பண்புகள் மிகைத்திருக்கலாம். மனிதன் எந்த சமயத்தில் எப்படி மாறுவான் என்பது யாராலும் இப்படித்தான் என்று தீர்மானிக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தும். இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான ஒரு வழிகாட்டுதலை சொல்ல முற்படுகின்ற போது அது மனிதனுடைய தீய உணர்வுகளை கட்டுப்படுத்த அவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அவனுடைய தீய உணர்வுகளுடன் போராடும்படி அவனுக்கு கட்டளையிடுகிறது. அது மனம் எல்லா வகையான உணர்வுகளும் பொங்குமிடம்தான் என்பதையும் ஒவ்வொன்றும் எல்லை மீறவே விரும்பும் என்பதையும் மனிதனுக்கு உணர்த்தி அவற்றை எவ்வாறு கட்டுக்குள் வைத்திருப்பது என்பதற்கான சரியான வழிமுறைகளையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் மனிதனுடைய நற்பண்புகளை மெருகூட்டுகிறது. இயல்பாகவோ நற்குணங்களை பெற்றிருப்பவர்கள் இந்த மார்க்கத்தின் துணை கொண்டு இன்னும் பொலிவடைகிறார்கள். நற்செயல்களில் போட்டி போட்டு முந்திக் கொண்டு செயல்படுங்கள் என்றும் இஸ்லாம் ஆர்வமூட்டுகின்றது. அதனால் எந்த விதமான இழப்பும் உங்களுக்கு ஏற்படாது, நன்மைதான் கிடைக்கும் என்றெல்லாம் கூட அது உத்தரவாதம் வழங்குகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மனிதர்கள் தீய உணர்வுகளிலே இருந்து தங்களையும் தம்முடைய தீய உணர்வுகள் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலேயும் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட வாய்ப்பை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.